இன்றைக்கி நம்ம சேனலில் இருமல் சளி எல்லாமே குணப்படுத்தக்கூடிய ஒரு சூப்பரான nandu pepper fry பண்ண போகிறோம். இந்த nandu pepper fry வந்து நீங்கள் குழந்தைங்களுக்குலாம் கூட செஞ்சு கொடுக்கலாம், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ nandu pepper fry பண்ணுறதுக்கு நான் அரை கிலோ அளவு nandu எடுத்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம nandu பெப்பர் ஃப்ரைக்கு வந்து நம்ம எந்த ஒரு மசாலாவுமே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண போகிறதில்ல. இந்த மிளகையும் சீரகத்தையும் மட்டும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் நம்ம இடித்து சேர்க்கணும். அதையும் கூட பவுட்ரு சேர்க்க வேண்டாம். நம்ம இடிகல்ல இருந்துச்சுன்னா இடிகல்ல நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவு மிளகும் ஒரு டீஸ்பூன் அளவு சீரகமும் சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப வலுவலுன்னு இடிக்க வேணாம், இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக இருக்க மாதிரி நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. மூணு கிராம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா பொரியட்டும். இப்போ எல்லாம் நல்லா பொரியவும் ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் இந்த மாதிரி நீட்டாக க கீரி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன சைஸாக இருந்தால் மூணு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருசாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். நல்லா வெங்காயம் வதங்கினா தான் nandu வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம nandu சாப்பிடும்போது அந்த வெங்காயத்தோட சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கலர் மாறி வரட்டும். நம்ம பிரியாணிக்கெல்லாம் வதக்குற மாதிரி நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம் வெங்காயம். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் வதக்கும் போதே கருவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. அப்புறம் நம்ம லாஸ்ட்டாக நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணும்போது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். எப்பயுமே நம்ம பெப்பர் ஃப்ரை எது செஞ்சாலுமே கருவேப்பிலை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ இதை மட்டும் இப்போ வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம மறுபடியும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கும் போதே உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பத்தலைன்னா மறுபடியும் சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் nandu சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பத்தலைன்னா மறுபடியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் நல்லா வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு வதங்கி இருக்குன்னு. நல்லா கலர் மாதிரி வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டிங்கன்னா போதும். நல்லா பச்சை வாசனை எல்லாம் போயிடும். இப்போ நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம nandu சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க நண்டெல்லாம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து nandu வந்து முழுசாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து முழுசாக வேண்டாம்னா இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிட்டு மூணு பீஸ் வர மாதிரி நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ நண்டை சேர்த்துட்டு நல்லா அந்த வெங்காயத்தோட வதக்கி விடுங்க. இப்போ நண்டை சேர்த்துட்டு நல்லா அந்த வெங்காயத்தோட வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம எந்த ஒரு மசாலாவுமே இதில் ஆட் பண்ணக்கூடாது. அப்போதான் சளி இருமலுக்குலாம் ரொம்பவே நல்லது. குழந்தைங்க கூட நல்லா எவ்வளோ நாளும் சாப்பிட்லாம். இப்போ நல்லா வெங்காயத்தோட வதக்கி விட்டாச்சு. தண்ணி வந்து இந்த நண்டுல வந்து அதிகமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக தெளிச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக தெளிச்சு விட்டுட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. nandu வந்து கலர் மாறி வரணும். கலர் மாறிச்சுன்னா nandu வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ மூடி வச்சுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். நம்ம கடைசியாக நம்ம இடிச்சு வச்சிருக்க மிளகு சீரகத்தை சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சுக்கலாம்.
இப்போ nandu வந்து கலர் நல்லாவே மாறிடுச்சு, பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா ஆரஞ்சு கலரில் வந்துருச்சு. இப்போ இந்த டைம் வந்து நம்ம இடிச்சு வச்சிருக்க மிளகு சீரகத்தை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இடிச்சு வச்சிருக்க மிளகு சீரகத்தை சேர்த்துக்கோங்க. மிளகு சீரகம் வந்து நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நம்ம சேர்த்து இடிச்சு சேர்த்துக்கோங்க. சளி இருமலுக்கெல்லாமே நல்லது. நம்ம ஃப்ரெஷ்ஷாக தான் அரைச்சி சேர்த்துருக்கோம், அதனால மிளகு வந்து கொஞ்சம் அதிகமாகவே கூட நீங்கள் சேர்த்து இடிச்சு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சேர்த்துட்டு மறுபடியும் மூடி போட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சுக்கலாம். பெப்பர்லாம் வந்து நல்லா நண்டில் இறங்கியிருக்கும். இப்போ மிளகு சீரகம் சேர்த்து நல்லா இது மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சுக்கோங்க. அப்போ தான் மிளகு சீரகம் வந்து நல்லா நண்டோட கலந்துருக்கும். தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துறாதீங்க, டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. லைட்டாக அந்த மாதிரி தெளிச்சு விட்டுட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இடிச்சு வச்சிருக்க மிளகு சீரகம் சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் nandu வெந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லாவே வந்து மசாலா ஃபுல்லாக நண்டில் இறங்கிருச்சு. இப்போ கடைசியாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், nandu ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி பெப்பர் ஃப்ரை வேணாம்னு நினைக்கிறவங்க வந்து நம்ம சேனலில் வந்து nandu சூப் போட்டிருக்கோம். அதோட ரெசிபி வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அது வந்து ரொம்பவே சிம்பிளாக வச்சிடலாம் சூப்பு. அதுவுமே வந்து இருமல் சளிக்கெல்லாமே ரொம்ப நல்லது, குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் அதே மாதிரி கூட ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், ஒரு சூப்பரான nandu pepper fry ரெடி ஆயிடுச்சு. சளி இருமலுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Madurai Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.